வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்னெடுத்த ஒற்றுமை முயற்சிக்கு இலங்கை தமிழரசு கட்சி முடிவு கட்டியிருக்கின்றது. தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பில் சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியகம் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. அரசாங்கம் விரைவில் மக்கள் எதிர்ப்பினை எதிர்கொள்வதற்கு தயாராக வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன எச்சரிக்கை விடுத்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பெண் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சுகாதாரத்திற்கு கேடான முறையில் உணவு தயாரித்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் நடத்தை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். கம்பகா ஜாயில பமுனுகமவில் இளைஞர் ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மித்தனிய பகுதியில் குடும்பம் ஒன்றை படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இறந்த உடல்களை காசாவில் இருந்து எடுத்து செல்லும் வேளை அங்கிருந்த குழந்தைகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தலைநகர் அருகே பேருந்துகளில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
தொடர்பென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்னெடுத்த ஒற்றுமை முயற்சிக்கு இலங்கை தமிழரசு கட்சி முடிவு கட்டி இருக்கின்றது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்னெடுத்த ஒற்றுமை முயற்சிக்கு இலங்கை தமிழரசு கட்சி முடிவு கட்டி இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் சிறிதரன், டெலோ கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதனுடன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்திருந்தார். அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாடாளுமன்றில் அரசியலமைப்பை முன்வைக்கும் போது அதனை வடக்கு கிழக்கில் உள்ள பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்க வேண்டும் என்றும் தமிழ் மக்களது தீர்வு இதுதான் என அனுர அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட வேண்டும் என்பதும் ஆகும். ஆனால் தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் இது குறித்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் அவசியமில்லை என தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்திலும் நாடாளுமன்றத்தில் ஒற்றுமையாக செயற்படுவது குறித்த கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்து தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்திடம் கடந்த இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் நேரடியாக சென்று கடிதத்தை வழங்கியிருந்தனர். குறித்த விடயம் தொடர்பில் தமிழரசு கட்சியால் பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து என திகதியிட்டு எழுதிய கடிதத்தில் இது தொடர்பான தங்களது இருபத்து ஐந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் திகதிய கடிதம் எமது மத்திய செயற்குழுவின் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் திகதிய கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டது. புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் தற்போதைய அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிப்பதாலும் அதற்கான முன்வரைவு எதையும் சமர்ப்பிக்காத நிலையிலும் நாம் அரசமைப்பு வரைவு பற்றி இப்போது விவாதிப்பது பொருத்தமானதாக காணப்படவில்லை என உணரப்பட்டது. மேலும் எமது கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து வலியுறுத்தி வரும் தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணய உரிமை என்ற கோட்பாடு இன்னும் வலுவுள்ளதாகவே பேணப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டது. எனினும் அரசாங்கம் அதன் அரசமைப்பு உருவாக்க முன்மொழிவை துரிதமாக முன்வைக்க வேண்டும் என வலியுறுத்தி கோருவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. உரிய நேரம் வரும்போது இந்த விடயம் பற்றி நாம் கலந்துரையாடலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்னெடுத்த ஒற்றுமை முயற்சிக்கு இலங்கை தமிழரசு கட்சி முடிவு கட்டியுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன.
தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பில் சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியகம் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளது.
தமிழர்களுடைய நிலங்களை அபகரித்து நிற்கும் தையிட்டி விகாரை தொடர்பில் சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியகம் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அதிகமாக வாழுகின்ற வடக்கு கிழக்கு மாகாணங்களில் யுத்தத்திற்கு பின்பு பல இந்து கிறிஸ்தவ ஆலயங்களின் புனரமைப்பு, மீள் கட்டுமான பணிகள் மற்றும் அரச படைகளின் கட்டுப்பாட்டிற்கு கீழுள்ள ஆலய காணிகளை விடுவித்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய நிலையுள்ளது. இந்த நிலையில் பௌத்த மதத்தை பின்பற்றுகின்றவர்கள் இல்லாத இடங்களில் அரசு அதிகார படையினரின் அனுசரணையோடு அத்துமீறிய இன மத முரண்பாடுகளை தோற்றுவிக்கும் வகையில் பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. அந்த வகையில் தையிட்டியில் மக்களுக்குரிய காணியில் சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டு வரும் திஸ்ஸ விகாரை தொடர்பாக வடக்கு மாகாணத்தின் சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியகம் கண்டனத்தை தெரிவித்து நிற்கின்றது.
அரசாங்கம் விரைவில் மக்கள் எதிர்ப்பினை எதிர்கொள்வதற்கு தயாராக வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
விரைவில் வர இருக்கும் மக்கள் எதிர்ப்பினை எதிர்கொள்வதற்கு விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்பை பெற தயாராகுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய பாதுகாப்பு தொடர்பான வகுப்பிற்கு கதிரையொன்றை எடுத்து வருமாறு அன்று ஜேவிபி அழைப்பு விடுத்தது. ஆனால் அவர்களது அரசாங்கத்தில் நீதவான் முன்னிலையில் சந்தேக நபரை சுட்டுக் கொன்று தப்பி செல்லும் அளவிற்கு நீங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்கின்றீர்களா என்று கேட்க விரும்புகின்றோம். பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் மீதுதான் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என அரசாங்கம் இதனை நியாயப்படுத்த முனையலாம். துப்பாக்கிதாரியின் குறி தவறி வேறு எவரேனும் கொல்லப்பட்டிருந்தால் என்னவாகியிருக்கும்? அதற்கான பொறுப்பை யார் ஏற்பார்கள்?
எழுபத்து இரண்டு ஆண்டு சாபம் தொடர்பில் இந்த அரசாங்கம் இதற்கு முன்னர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருந்தது. தற்போது சாபம் யாருக்கு என்பது தெளிவாக தெரிகின்றது. பாதையில் தந்தையும் மகளும் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு விலங்குகளைப் போன்று மனிதர்கள் சுட்டுக் கொல்லப்படும் அளவிற்கு தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்துள்ளது. எனவே இனிவரும் நாட்களில் மக்களின் எதிர்ப்புகளில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான விசேட அதிரடிப்படையினரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். மேற்குலக நாடுகளில் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றிருந்தால் துறைசார் அமைச்சர் பதவி விலகியிருப்பார். ஆனால் இவர்கள் கூச்சமின்றி ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்மையும் எமது வாகனத்தையும் நாம் கொண்டு செல்லும் கோப்புகளையும் பரிசோதித்த பின்னரே நாடாளுமன்றத்திற்குள் செல்ல அனுமதிக்கின்றனர். அவ்வாறு இருக்கையில் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களை அழைத்து வரும் நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் நுழைபவர்கள் எவ்வாறு எவ்வித பரிசோதனையுமின்றி நீதிமன்றத்திற்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டனர்? இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டு விட்டதாக பெருமை பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களது இயலாமையால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு வகுப்பிற்கு கதிரையொன்றை எடுத்து வருமாறு எமக்கு அழைப்பு விடுத்த இந்த அரசாங்கத்தை விரைவில் மக்கள் வீதியில் நிறுத்துவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பெண் இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற சந்தேக நபர் கொலைக்கு பிறகு கல்பிட்டிக்கு தப்பிச் செல்லும் போது வெளிநாடுகளுக்கு மூன்று அழைப்புகளை மேற்கொண்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்தன. வெளிநாட்டில் வசிக்கும் கெஹல் பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் அச்சிந்த ஆகிய மூன்று ஸ்ரீலங்கா பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு இந்த அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மகரகமாவைச் சேர்ந்த சமிந்து தில்சான் பியூமாங்க கண்டனராட்சி என அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் பதினைந்து மில்லியன் ரூபாய் பணத்திற்கு ஒப்பந்த கொலையை செய்ததாக புலனாய்வாளர்களிடம் தெரிவித்துள்ளார். கொலைக்கான ஏற்பாடுகள் நடந்த காலப்பகுதியில் அவர் கடுவலையில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்தார். அங்கு ஒப்பந்ததாரர்களால் போலியான ஸ்ரீலங்கா வழக்கறிஞர்கள் சங்க அடையாள அட்டை வழங்கப்பட்டது. கொழும்பிலிருந்து கற்பிட்டிக்கு தப்பிச் செல்லும் வேன் மற்றும் அங்கிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளும் அவர்களால் செய்யப்பட்டிருந்ததாக கொழும்பு குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்தன. சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அதிலிருந்து எடுக்கப்பட்ட அழைப்பு விவரங்களை புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருவதாகவும் குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்தன. இதேவேளை கொலையுடன் தொடர்புடைய மற்றைய பெண்ணை கைது செய்ய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இருபத்தி நான்கு அகவுடைய செவ்வந்தி என்ற பெண் வெளிநாடுகளில் உள்ள போதைப்பொருள் கடத்தல் கும்பல் கடத்தல் தலைவர்களுடன் நெருக்கமானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பெண் திட்டமிட்டபடி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் சுகாதாரத்திற்கு கேடான முறையில் உணவு தயாரித்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் சுகாதாரத்திற்கு கேடான முறையில் கொத்துரொட்டி தயாரித்த உரிமையாளருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றுமொரு கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைகள் நேற்றைய நாள் இடம்பெற்ற போது மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஆனைக்கோட்டை பகுதியில் அப்பகுதி பொது சுகாதார பரிசோதகரான மா ஜே பிரதீப் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது சுகாதாரத்திற்கு கேடான முறையில் கொத்து தயாரித்த உணவக உரிமையாளர் மற்றுமொரு உணவகத்தில் மலசல கூடத்தினுள் மின் மோட்டாரை இயக்கி நீர் வழங்கி வந்த நபருக்கும் எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணைகள் நேற்றைய நாள் நடைபெற்ற போது உரிமையாளர்கள் இருவரும் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டிருந்தனர். இதனையடுத்து சுகாதாரத்திற்கு கேடான முறையில் கொத்துரொட்டி தயாரித்த உரிமையாளருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது. மற்றும் மலசல கூடத்தில் மின் மோட்டாரை இயக்கிய உரிமையாளருக்கு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் தண்டம் விதித்ததுடன் கடையை சீல் வைத்து மூடுமாறு பொது சுகாதார பரிசோதகருக்கு நீதிபதி கட்டளையிட்டுள்ளார். இந்நிலையில் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் குறித்த உணவகம் பொது சுகாதார பரிசோதகரால் சீல் வைக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் நடத்தை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நடத்தை தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையை சபையில் சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். ராமநாதன் அர்ச்சுனாவின் நடவடிக்கைகள் குறித்து பெறப்பட்ட முறைப்பாடுகளை ஆராய்ந்து அறிக்கையொன்றை சமர்ப்பிக்குமாறு சபாநாயகரால் சிறப்பு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த குழுவின் ஆய்வறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த குழுவிற்கு துணைக்குழு தலைவி ஹேமலி வீரசேகர் தலைமை தாங்குவதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் இதில் இடம்பெற்றுள்ளதாகவும் சபாநாயகர் அறிவித்துள்ளார். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்த சபாநாயகர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பதில் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபருக்கு கோரிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
கம்பகா ஜாஎல பமுனுகமவில் இளைஞர் ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்.
கம்பகா ஜாயில பமுனுகமவில் உள்ள மோர்கன்வத்த கடற்கரையில் இருபத்தி ஒன்பது அகவையுடைய இளைஞர் ஒருவர் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியால் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் துப்பாக்கிச் சூடு டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவர் கடவத்தையை சேர்ந்தவர் என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் கொலைக்கான நோக்கம் குறித்து இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மித்தெனிய பகுதியில் குடும்பம் ஒன்றை படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மாத்தறை மித்தெனிய பகுதியில் குடும்பம் ஒன்றை படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ஒருவர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால இன்று காலை நாடாளுமன்றத்தில் விசேட அறிக்கையொன்றை விடுத்து இதனை உறுதிப்படுத்தினார்.
கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பத்து பதினைந்து மணியளவில் மித்தெனிய கடைவத்த சந்திக்கு அருகில் உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் தந்தை, ஒன்பது அகவையுடைய மகன், ஆறு அகவையுடைய மகள் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். தந்தை சம்பவ இடத்திலேயே பலியான நிலையில் பிள்ளைகள் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தனர். உந்துருளியில் வந்த ஆயுததாரிகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் தப்பிச் சென்றிருந்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவத்தில் கொல்லப்பட்டவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்துடன் மிக நெருக்கமானவர் என்பதுடன் அவர்களுக்கான பல சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இறந்த உடல்களை காசாவிலிருந்து எடுத்துச் செல்லும் வேளை அங்கிருந்த குழந்தைகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இறந்த நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலுக்கு அனுப்பும் போது பலஸ்தீனிய குழந்தைகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த பின்னர் பணைய கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் முதன் முதலாக இறந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்கள் ஹமாஸால் இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டது. இதன்போது பணைய கைதிகளின் இறந்த உடல்களை காசாவில் எடுத்து செல்லும் போது அங்கிருந்த குழந்தைகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக காணொலிகள் வெளியாகியுள்ளன. இதற்கு ஐக்கிய நாடுகள் உள்ளிட்ட அமைப்புகள் கண்டனம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் தலைநகர் அருகே பேருந்துகளில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் தலைநகர் அருகே பேருந்துகளில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதல் சம்பவம் மத்திய இஸ்ரேல் டெல் அவிவ் அருகே ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மூன்று பேருந்துகளில் நேற்றைய நாள் நிகழ்ந்துள்ளன. மேலும் இரண்டு பேருந்துகளில் வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் இது ஒரு பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் குண்டுவெடிப்பு நடந்த நேரத்தில் பேருந்துகள் காலியாக நிறுத்தப்பட்டிருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. குண்டுவெடிப்புகளை தொடர்ந்து இஸ்ரேலிய காவல்துறையினரும் வெடிகுண்டு நிபுணர்களும் அனைத்து முக்கிய இஸ்ரேலிய நகரங்களிலும் பேருந்துகள் மற்றும் தொடருந்துகளில் சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். பேருந்து குண்டுவெடிப்புகளுக்கு பிறகு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவசர பாதுகாப்பு கூட்டத்தை கூட்டியுள்ளதுடன் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் காவல்துறை முதற்கட்ட அறிக்கையில் இவை சந்தேகத்திற்குரிய பயங்கரவாத தாக்குதலாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குண்டுகள் அதே பாணியில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் நேர கருவிகள் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே நடந்து வரும் பிணை கைதிகள் பரிமாற்ற சூழலில் இந்த குண்டுவெடிப்புகள் நடந்துள்ளன. போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக ஆறு வாரங்களில் முப்பத்து மூன்று பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. முப்பத்து மூன்று பணைய கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பலஸ்தீனியர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு பேரை இஸ்ரேல் விடுதலை செய்கின்றது. பணைய கைதிகள் முப்பத்து மூன்று பேரில் சிலர் உயிரிழந்ததாக ஹமாஸ் தெரிவித்தது. போரின் போது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் உயிரிழந்ததாக கூறப்படும் இஸ்ரேலிய பிணை கைதிகளின் உடல்களை நேற்று இஸ்ரேலிடம் ஹமாஸ் ஒப்படைத்தது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.